இந்த வீட்டுல வாழ வேண்டிய என்ன வெளியில அனுப்பிட்டு நீங்க நல்லா தானே வாழ்றீங்க?
போதும் பிரசாத், ஆத்திரத்தில் அறிவு இல்லாம பேசாத.
ஆமா, நான் ஆத்திரக்காரன் தான், அறிவில்லாதவன் தான். இந்த அறிவில்லாதவனுக்கு புரியுற மாதிரி ராகினி விஷயத்துல என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு அதை வாயால சொல்லிடுங்க. அதை நான் கேட்டு போயிடுறேன்.
ம், நாளைக்கு குகனுக்கும் ராகினிக்கும் கல்யாணம், அதான் முடிவு. நீ இந்த கல்யாணத்துக்கு வரணும்னு தான் எங்க விருப்பம். அதை மதிக்கிறதும் மதிக்காததும் உன் இஷ்டம், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி. வாங்க.
என்னடா ராசுவை பாத்தியா?
சார் பார்த்து பேசிட்டேன் சார்.
என்னடா சொன்னா?
சார் கோபி மேலையும் அவன் பொண்டாட்டி மலர் மேலையும் பயங்கர கடுப்புல இருக்கான் சார்.
சந்தோஷமா இருக்குடா மயிறு. எங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுல அப்பனும் மகளும் திருந்திட்டாங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேலை அப்படியே இருக்கானுங்க. நம்ம அவங்கள ஜாமீன்ல எடுத்தது வேஸ்ட் ஆகலடா மயிறு.
சார் ராசு மட்டும்தான் அப்படியே இருக்கான், சிவா திருந்திட்டான் சார்.
என்னடா சொல்ற? எப்படி அவன் திருந்தலாம்?
அவன் பொண்டாட்டி செத்து போனதுல மனசு மாறிட்டான் போல இருக்கு சார். இதுல என்ன ட்விஸ்ட்னா, மனசு மாறின சிவாவுக்கும் அப்படியே இருக்க அவங்க அப்பனுக்கும் நடுவுல பெரிய சண்டை சார்.
எதுக்குடா சண்டை?
ராசு கோபிய பழி வாங்கணும்னு சொல்றான். அந்த மாதிரி ஏதாவது செஞ்சா ராசுவை சிவா வெட்டுவேன்னு சொல்றான்.
அடடா சூப்பர்ரா, அப்பா மகனா இப்படிதான்டா இருக்கணும். நமக்கு எதிரியா இருக்கிறவனுங்க இப்படி முட்டிக்கிட்டு கிடந்தாதான் நமக்கு வேலை ஈஸியா நடக்கும்டா. சரி, அப்பனும் மகனும் முட்டிக்கிட்டு இருக்கட்டும். அந்த ராசுக்கு கோபிக்கும் ரோட்ல வச்சு தகராறுன்னு சொன்னியே, அது என்னன்னு விசாரிச்சியா?
சார் அந்த கோபியை காணாம சொல்லி சொன்னேன்ல, அந்த ராசு தான் கடத்திட்டாண்டு கோபியோட பொண்டாட்டி மலர் சந்தேகப்பட்டு அவங்க வீட்டில் போய் கேட்டிருப்பா போல இருக்கு. ராசு தெரியாதுன்னு சொன்னதோட இல்லாம பெரிய இவனாட்டான் ஆ ஊன்னு தவிர்க்கான். அவ கடுப்பாகி நேர போலீஸ் ஸ்டேஷன் போய் என் புருஷனை காணோம், கடத்தினது இந்த ராசும் சிவா வந்தான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. போலீஸ் இவங்களை கூப்பிட்டு நொங்கு நொங்கு நொங்கியிருக்காங்க. கடைசியில பார்த்தா கோபி எங்கேயோ வெளியூர் போயிட்டு பத்திரமா வீடு திரும்பிட்டேன். அதான் சார் தகராறு.
அந்த லூசு பையன் ராசு பயங்கர கடுப்பா இருப்பான் போல.
கொலவெறியில இருக்கான் சார். கோபி மலர் ரெண்டு பேரும் கதையை முடிக்கலைன்னா என்னை நிம்மதியா வாழ விட மாட்டாங்கன்னு சொல்லி புலம்புறான் சார். இதுக்கு நடுவுல சிவா புகுந்து குறுக்கு சாலை ஓட்டான் சார்.
என்ன வேண்டா?
கோபி மலர் மேல எந்த தப்பு இல்லையா, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நீதான்னு சொல்லி ராசுட்ட எகிரி இருக்கான்.
ஓ, இப்படி போதா விஷயம்? அந்த ராசு பயங்கர டென்ஷனா இருப்பானே.
அப்படியே கொந்தளிச்சிட்டான் சார். கோபி மலரையும் பழி வாங்கணும், ஆனா என் மையன் சிவாவுக்கு தெரிஞ்சா என் திட்டமெல்லாம் கெடுத்துருவான்னு எனக்கு ஒத்தாசை பண்ற மையர்னு என்கிட்ட சொன்னார் சார். சரி சொல்லுங்க, நான் பண்றேன் சார்னு சொல்லியிருக்கேன் சார்.
பிரமாதண்டா மயிறு. டேய், அந்த ராசுக்கு உதவி பண்ற மாதிரி நைஸா அவன்கிட்ட நெருங்கு. அவனை வச்சு அந்த கோபி கதையை முடிப்போம்.
ஜெயிலுக்கு போனா கூட அந்த ராசு தாண்டா போவான், நாம சேஃப் ஆயிடலாம். ராசுவோட திட்டத்துக்கு ஒத்தாசை பண்ற மாதிரி நீ அவன்கிட்ட போ. ஆனா அவன் தானே நம்ம திட்டத்துக்கு உதவி பண்ண போறான். நம்ம திட்டம் என்னன்றதை நான் உனக்கு போன்ல சொல்லிட்டே இருக்கேன். நம்ம திட்டத்தை ராசுவை வச்சு முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம், சரியா?
சரி சார், நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செய்யறேன் சார்.
சரி, நான் போனை வச்சிருமே இரு.
இந்தாங்க, நாளைக்கு என் மகன் குகனுக்கும் உங்க மக ராகினிக்கும் கல்யாணம். இதுக்கு மனப்பூர்வமா சம்மதிச்சு இந்த வெத்தலை பாக்க கொடுக்குறேன், வாங்கிக்கங்க.
ரொம்ப சந்தோஷங்க. எங்க மக ராகினிக்கும் உங்க மகன் குகனுக்கும் நாளைக்கு நடக்க போற கல்யாணத்துக்கு முழு சம்மதத்தோட இந்த வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறேன்.
இந்தம்மா.
அவ்வளவுதான் சம்மந்தி, நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு.
என்ன சம்மந்தி இது? ஐயரை கூட கூப்பிடாம நிச்சயதார்த்தத்தை இப்படி பொசுக்குன்னு முடிச்சிட்டீங்களே.
அம்மா, போன தடவை ஐயர் கூப்பிட்டு தான் எல்லா ஏற்பாடையும் பண்ணணும். நிச்சயதார்த்தமே நடக்கலையே. அந்த சுப்பு பையன் தான் காரியத்தையே கெடுத்துட்டானே. அதான் இந்த தடவை ஐயரும் இல்லாம ஆளுங்களும் இல்லாம சிம்பிளா இந்த ஏற்பாடு. சம்பிரதாயத்துக்காக தான் இது.
சரியா சொன்னீங்க.
ஏண்டி என்னடி இது, மகனுக்கு சம்பந்தம் பார்க்க வந்த மாதிரி தெரியலையே, வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி இருக்கிற. வாங்கிட்டு வந்த சேலை துணிமணியில எடுத்து மருமகிட்ட கொடு.
இந்தாம்மா ராகினி, உன் கல்யாணத்துக்காக இது முகூர்த்த புடவை.
அம்மா, மாமா அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
நல்லா
நல்லா இருமா, நல்லா இரு. இந்த பைய கொடு. இந்தாங்க, குகனுக்கு ட்ரெஸ் எடுத்தோம், நீங்க தச்சு கொடுக்கணும்னு குகன் ஆசைப்படுறான்.
சந்தோஷமான விஷயம், நல்லா தச்சு கொடுத்துறேன்.
அப்ப சரிங்க, வந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. நான் போய் மற்ற வேலையெல்லாம் பாக்குறேன். கோயில்ல கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடையெல்லாம் உங்க தம்பி மயில் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாங்க.
சாப்பாட்டு ஏற்பாடுகளையும் அவரே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. மத்தபடி பெருசா ஏற்பாடு பண்றதுக்கு ஒன்றும் இல்ல. உங்க சொந்தக்காரங்களும் எங்க சொந்தக்காரங்களும் மட்டும்தான். சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துடலாமே.
சரிங்க, அப்படியே.
சரி சம்பந்தி, ரொம்ப சந்தோஷம். வரட்டுமா?
வாங்க.
எல்லாருக்கும் போயிட்டு வரேங்க.
அப்பா, நான் போய் துணியை தைக்கிற கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
நானும் வரேன்.
என்னம்மா?
வரேன்னு.
சரி வா, உன் ட்ரெஸ் எடுத்துக்க.
வரேன், போயிட்டு வந்துடும்பா.
சரிம்மா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
என்ன ராகினி, திடீர்னு என் கூட கடைக்கு வரேன்னு சொன்ன, எதுவும் என்கிட்ட பேசணுமா?
ஆமாண்ணே, ஒரு பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் வாங்கணும்.
பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் வாங்கணுமா? யாருக்கு?
பிரசாத் அண்ணனுக்கு. பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் எடுத்து கொடுத்து பிரசாத் அண்ணன் கல்யாணத்துக்கு கூப்பிடலான்னு இருக்கேன்.
அண்ணே, கூட நான் என்கிட்ட ஏன் இப்படி ஒத்தால கஷ்டப்பட்டுட்டு இருக்க?
வேண்டாம். நான் ஒத்தாளா இருந்து கஷ்டப்படணும்னு தானே எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசை நிறைவேறட்டுமே.
நீ ஆளும் பெருமா இருக்கணும்னு தானே நாங்க எல்லாரும் ஆசைப்படுறோம். நீ என்ன எங்களை விட்டு விலகி விலகி போற?
இது பேசி தீராத விஷயம், பேசி களைச்சு போச்சு. அதை விடு. நீ என்ன விஷயமா வந்த அதை சொல்லு.
நாளைக்கு எனக்கும் குகனுக்கும் கல்யாணம்னு.
அதை தான் எல்லாரும் என் மண்டையில ஆணி அடிச்ச மாதிரி சொல்லி வெளியில அனுப்பிட்டீங்களே. அப்புறம் என்னம்மா, வீடு தேடி வந்து நீ வேற ஒரு தடவை சொல்லணுமா?
நான் வீடு தேடி வந்தது சும்மா தகவல் சொல்லிட்டு போறதுக்காக இல்ல, என் கல்யாணத்துக்கு நீயும் வரணும்னு கூப்பிடுறதுக்காக தானே வந்த. அண்ணே, நான் குகனு கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்காக, உன் தங்கச்சியோட விருப்பத்துக்காக இந்த கல்யாணத்துக்கு நீ வரணும்னு வந்து என்ன வாழ்த்தணும்னு. எங்க அண்ணனோட கோபத்தோட என்னால இந்த வாழ்க்கைய சந்தோஷமா வாழ முடியாதுன்னு. நல்லா இருன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போயிருந்த.
இல்ல ராகினி, நான் வரல. என்னை தனியா தவிக்கி விட்ட கல்யாணம் இது. இந்த கல்யாணத்துக்கு வரதுல எனக்கு இஷ்டம் இல்லை.
அண்ணே, உன்னை தனியாக்கணும்னு யாருமே நினைக்கலண்ண.
நினைக்கல, ஆனா ஆக்கிட்டாங்களே. ஒத்தாலா நிக்கிறேன் ராகினி, நீ தான் பாக்குறல்ல. வீடு வாங்கு வீடு வாங்குன்னு எல்லாரும் சொல்லி வாங்கின வீடு இது. என் குரலை கேட்கறதுக்கும் ஆள் இல்லை, நான் கேட்கறதுக்கும் வேற குரல் இல்லை. கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு ராகினி. எதையுமே பேசிக்கிறதுக்கும் பகிர்ந்துக்கிறதுக்கும் ஆளே இல்லாம எனக்கு அப்படியே கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு. செழிப்பா வளர்ந்து நிக்கிற மரத்தை வெட்டும் போது ஒவ்வொரு கிளைய வெட்டி வெட்டி அதை மொட்டை மரமாக்கி கடைசியில அதையும் வெட்டின மாதிரி என்னை நம்ம குடும்பம் வெட்டி எரிஞ்சிருச்சு. மறுபடியும் என்னை குடும்பத்துக்குள்ள என்னை நட்டு வைக்கணும்னு நினைக்காத. எனக்கு மறுபடியும் துளிர் விடணுங்கிற ஆசை அத்து போச்சு.
அப்படிலாம் சொல்லாதண்ண. உன்னை யாரும் வெட்டி எரியலண்ண. உன்னை ஒதுக்கிட்டு நம்ம குடும்பம் எப்படி முழு குடும்பமா இருக்கும்? மத்தவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நீ ஏன் மனசுல எதோ நினைச்சுக்காதண்ண. ஒதுங்கி நிக்காம வான்னு நான் சொல்றேன்னு, உன் கூட பிறந்தவ சொல்றேன்னு வான்னு.
என்னை பெத்தவங்களே இப்படி கூப்பிடலையே ராகினி. நான் இல்லாம இந்த கல்யாணம் நடக்காதுன்னு யாருமே சொல்லலையே. நான் இல்லைன்னா தான் அந்த கல்யாணம் நடக்குன்னு அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே நினைக்கிறாங்க. அவங்க இஷ்டப்படியே நடக்கட்டும் ராகினி.
நான் இல்லாம இந்த கல்யாணம் எப்படி நடக்குமோ அப்படியே நடக்கட்டும்.
அண்ணே, இது ஈகோ விஷயமா எடுத்துக்காதண்ணே. குடும்பத்துல ஈகோலாம் வேண்டாண்ணே.
என்னை தடுக்கிறது என்னோட ஈகோ இல்ல ராகினி, என்னை மண்டையில் அடிச்சு சாய்க்கணும்னு நினைக்கிற மற்றவங்களோட ஈகோ. கிரகப்பிரவேச சமயத்துல இந்த வீட்டு வாசல்ல எல்லாரையும் நிப்பாட்டி வச்சு வெளியில போங்கன்னு சொன்னேன்ல, அதை மனசுல வச்சுக்கிட்டு உன் கல்யாண விஷயத்துல என்னை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க.
இல்லண்ணே, தப்புண்ணே. யாரும் அப்படி நினைக்கல. கையை கண்ணை குத்துச்சுங்கிறதுக்காக கையை யாராச்சும் பழி வாங்குவாங்களாண்ணே? புரிஞ்சுக்கோண்ணே. கிரகப்பிரவேச விஷயத்துல கோபி என்ன தனிமைப்பட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்ச மாதிரி இந்த விஷயத்துல நீ தனிமைப்பட்டு போயிடக்கூடாதுண்ணே. நாங்க எல்லாரும் அதை தானே நினைக்கிறோம். வாண்ணே.
இல்ல விட்டுடு, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நாங்க அப்படி நினைக்கல, அதுவும் அத்தனை பேர் இருக்கிற குடும்பத்துல நீ ஒத்தாலா வந்து சொல்றதும் இதெல்லாம் நீ என்ன நம்ப சொல்றியா? வேண்டாம் ராகினி, இதுக்கு மேல நீ இதை பத்தி எதுவுமே பேச வேண்டாம். நீ போ, உன் இஷ்டப்படியும் அந்த வீட்டாளுங்க இஷ்டப்படியும் என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். அதுக்குள்ள என்ன இழுக்காதீங்க. இனிமேல் என்ன தொந்தரவு பண்ணாத ராகினி.
சரிண்ணே, நீ என் கல்யாணத்துக்கு வருவேன்னு நினைச்சு உனக்கு பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் வாங்கிட்டு வந்தேன். நீ வர்றியோ இல்லையோ, வாங்கிட்டு வந்ததை திருப்பி எடுத்துட்டு போறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைண்ணே. இப்பவும் சொல்ற, என் கல்யாணத்துக்கு நீ வரணும். இந்த வேஷ்டி சட்டையை கட்டிட்டு நீ வரணும். என்னை வாழ்த்துறதுக்காக நீ வரலைன்னா கூட யார் உன்னை ஒதுக்குறாங்கன்னு நீ சொல்றியோ, யார் இந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றியோ, அவங்க எல்லாரும் நீ வர்றதை பார்த்து எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க, எவ்வளவு பூரிச்சு போறாங்கன்னு பாக்குறதுக்காகவாவது நீ கண்டிப்பா வரணும்னு. அவங்கள பத்தி நீ மனசுக்குள்ள நினைச்சதெல்லாம் எவ்வளவு தப்பான அபிப்பிராயம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது நீ கண்டிப்பா வரணும்னு. நீ வாழ்த்துறதுக்கு வந்தாலும் சரி, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தாலும் சரி, நீ வரணும்னு.
இது தெய்வீக மலை மோதும்
என்னடி பிளவுஸ் தைக்கிறதுக்கு அண்ணன் கூட கடைக்கு போனியே, டிசைன்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டியா? என்னமோ ஜன்னல் வைக்கிறேன் கதவு வைக்கிறேன்னு ரொம்ப தாடி டிசைன் பண்றீங்க. நாங்கெல்லாம் என்ன டிசைன் போட்டோம்? மேட்சிங் எடுக்கிறதோட சரி, மிஞ்சி போனா வி கழுத்து, யூ கழுத்து, பா கழுத்து, அவ்வளவுதான். ஏண்டி நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு ஏண்டி இப்படி உம்முன்னு இருக்க?
பிரசாத் அண்ணனை பார்க்க போயிருந்தேம்மா.
பிரசாத்தை பார்க்க போனியா? கோபியோட கடைக்கு போறேன்ல சொல்லிட்டு போன.
இல்லம்மா, பிரசாத் அண்ணனை பார்க்க தான் போயிருந்தேன்.
ஏண்டி எதுக்கு இந்த நேரத்துல அவனை போய் பாக்குற?
அண்ணனை என் கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுக்காக தான் போயிருந்தேன்.
என்ன சொன்னா? வரேன்னு சொன்னானா?
இல்லம்மா, வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
அவன் ஆரம்பத்துல இருந்து இந்த கல்யாணத்தை ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் நீ அவனை போய் கூப்பிட்டா அவன் எப்படி வருவான்?
இல்லம்மா, கிரகப்பிரவேசத்துல எப்படி கோபி என்னை ஒத்தையால நின்னாருன்னு நான் வருத்தப்பட்டேனோ அதே மாதிரி என் கல்யாண விஷயத்துல பிரசாத் அண்ணனை ஒத்தாளா நிக்கிறாருன்னு எனக்கு வருத்தமா இருந்துச்சுமா. என் கல்யாணம் அவருக்கு பிடிக்காத கல்யாணம் தான், அது நடக்கவே கூடாதுன்னு அவர் நினைச்சாரு. அவரை மீறிதான் இந்த கல்யாணம் நடக்க போகுது. இருந்தாலும் யாரும் கூப்பிடாம தான் மட்டும் தனிமைப்பட்டு போயிட்டதா அவர் நினைக்க கூடாதுன்னு தான் நான் அண்ணனை கூப்பிட போனேன். ஆனா எவ்வளவோ கெஞ்சியும் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாருமா.
திட்டினா நடி?
இல்லம்மா, வருத்தத்துல இருந்தாரு. என்னால பார்க்க முடியலம்மா. எங்க அண்ணன் அப்படி இருக்கிறது என்னால பார்க்க முடியல. அந்த வீட்டுல யாருமே இல்லாம ஒத்த ஆளா சாப்பிடுறீங்களான்னு கேக்குறதுக்கு கூட ஆள் இல்லாம பிச்சைக்கார மாதிரி இருந்தாருமா.
என்னடி சொல்ற? கோடீஸ்வரன் ஏண்டி பிச்சைக்கார மாதிரி இருக்கணும்? என் புள்ள அப்படியா இருக்கான்?
கொண்டாடுறதுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லைன்னா பணத்துக்கு என்னம்மா மதிப்பு இருக்கு? கோடி கோடியா வச்சிருந்தாலும் பிச்சைக்காரன் தானம்மா. அண்ணனை பார்க்க பாவமா இருக்குமா, அனாத மாதிரி இருக்காருமா அவரு.
ஐயோ, ராஜா மாதிரி இருந்தானே இந்த வீட்டுல, புரியாத தனத்தினால எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு இப்படி அனாத மாதிரி நிக்கிறானே. யார் சொன்னதை கேட்காம எல்லாரையும் விரட்டினா, இப்போ அவன் சொன்னதை கேட்கறது கூட ஆள் இல்லையே.
ஆனா ஒண்ணுமா, இப்ப கூட அண்ணனோட பிடிவாதம் மாறல. அந்த பிடிவாதத்தை மட்டும் விட்டாருன்னு வச்சுக்கோயே, ஒரே நிமிஷத்துல எல்லாமே சரியாயிடும். என் கல்யாணத்தை சாக்கா வச்சாவது அந்த பிடிவாதத்தை விட்டுருவாரான்னு பாக்குறதுக்கு தான் நான் போனேன். விட மாட்டேங்கிறாரேம்மா. அவர் விடவும் மாட்டாரு. அவர் பிடிச்ச முயலோட நாலாவது கால அவர் பார்க்கவே போறது இல்லம்மா.
நான் பார்க்க வைக்கிறேன், அவன் பிடிவாதத்தை நான் உடைக்க வைக்கிறேன். அவன் இப்படி ஒத்த பயலா இப்படி தனியா இருக்கிறதுக்கா அவனுக்கு பின்னால அவங்களெல்லாம் பெத்த.
அவன் நான் பெத்த பிள்ளை, மத்தவங்க கை பத்துறதுக்கா நான் அவனை பெத்த. ஒருத்திக்கு மகனா பிறந்து இன்னொருத்திக்கு மகனா வளர்ந்து காலம் பூராவும் என்கிட்ட இருந்து விலகி நிக்கவா நான் அவனை பெத்த. நான் போறேன்டி, நான் போய் உன் கல்யாணத்துக்கு அவனை கூப்பிடுறேன்.
நான் கூப்பிட்டு வராதவரு நீ கூப்பிட்டு வருவாராமா?
கல் எறிஞ்சு பாப்போம், அப்புறம் ஈஸ்வரன் விட்ட வழி. அவன் வராட்டி கூட பரவாயில்லடி, எல்லாரும் நம்மள கைவிட்டுட்டாங்கன்னு நினைக்காமலாச்சும் இருப்பான்ல, அதுக்காகவாது நான் அவனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டி. பிரசாத், சாப்பிட்டியப்பா?
நான் சாப்பிட்றதும் சாப்பிடாம இருக்கிறத பத்தி யாருக்கு என்ன அக்கறை?
ஏன்டா இப்படி பேசுற? புள்ள சாப்பிட்றத பத்தி அம்மாக்கு அக்கறை இருக்காதா என்ன?
இன்னைக்கு காலையிலேருந்து வராத அக்கறை திடீர்னு எப்படி வந்துச்சு?
பிரசாத், நான் அக்கறை இல்லாதவனா நினைக்கிறேன், பொய்யா பேசுறேன்னா நினைக்கிறேன். ஏன்டா இப்படி என்ன கொல்ற? ஒழுங்கான பொண்டாட்டியா இருக்கிறாளான்னு புருஷன் சந்தேகப்படுறதும், சரியான அம்மாவா இருக்காளான்னு புள்ள சந்தேகப்படுறது மாதிரியான ஒரு தண்டனை பொம்பளைங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதுடா.
என்ன விஷயமா வந்தீங்க அதை முதல்ல சொல்லுங்க.
பிரசாத், சாப்பிட்டியான்னு கேட்டேன், அதுக்கு கூட நீ பதில் சொல்ல மாட்டியா? நான் சமைச்சு தட்டுமையா?
வேணாம், வந்த விஷயத்த முதல்ல சொல்லுங்க.
ஏன்பா இப்படி இருக்க? என்னடா எங்க மேல கோவம்?
எனக்கு என்ன கோபம்? கோவப்படுறதுக்கு நான் யாரு? உங்க எல்லாருக்கும் தான் என் மேல கோபம். என்ன வேண்டான்னு ஒதுக்கிட்டீங்க. வேண்டான்னு சொல்றவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் நானும் ஒதுங்கி இருக்கேன். அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் அப்படி இருக்கணும்னு தானே நீங்க எல்லாம் ஆசைப்பட்டீங்க.
நீ சேர்ந்து இருக்கணும்னாடா நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம், அதை ஏன்டா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நீ சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக நான் எதெல்லாம் விட்டு கொடுத்தேன்னு உனக்கு தெரியாதா? நாளைக்கு ராகினிக்கு கல்யாணம்ப்பா. ராகினிக்கு மூத்த அண்ணனா நீ முன்னாடி வந்து நிக்க வேணாமப்பா.
அதான் தேவையில்லைன்னு எல்லாருமே சொல்லிட்டீங்களே. நான் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த கல்யாணத்தை நடத்தியே தீர்வுன்னு தானே சொன்னீங்க. அந்த குகனோட அப்பாவில இருந்து என் அப்பா வரைக்கும் அப்படித்தானே சொன்னீங்க. அந்த மலரும் அப்படித்தானே சொன்னா. அதெல்லாம் கேட்டுட்டு நீங்க பேசாம தானே இருந்தீங்க. இப்ப நீங்க என்கிட்ட பேசுற பேச்ச நீங்க இதை அவங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்கணும். என் மூத்த மகன் வந்து நிக்காம இந்த கல்யாணம் நடக்காதுன்னு அவங்ககிட்ட எல்லாம் நீங்க சொல்லியிருக்கணுமே. அப்படி நீங்க சொல்லலையே.
இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் மட்டும் நீ சொல்லுப்பா. உங்க அப்பா என்ன, மாப்பிள்ளையுடைய அப்பாவையே வந்து உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிட சொல்றேன்ப்பா. யார் வந்து கூப்பிடணும்னு சொல்லுப்பா, உன்னை கூப்பிட சொல்றேன்யா.
எல்லாரும் முடிவு பண்ணி நாளைக்கு கல்யாணமே நடக்க போகுது. இப்ப போய் என் சம்மதத்தை கேட்டு என்ன செய்ய போறீங்க? நான் சம்மதிக்கலன்னா மட்டும் இந்த கல்யாணம் நிக்கவா போகுது? இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லை. அந்த குகன் எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் என் தங்கச்சி ஆசைப்பட்ட காரணத்துக்காக இந்த கல்யாணத்துக்கு விரோதமா எதுவும் செய்யாம நான் சும்மா இருக்கேன், அவ்வளவுதான்.
தங்கச்சி ஆசை முக்கியம்னு நினைக்கிறவன் தங்கச்சியை விட்டு கொடுக்கலாமாப்பா? தங்கச்சி ஆசைப்பட்ட கல்யாணத்தை நீ நின்னு நடத்த வேணாமாப்பா? பிரசாத், பிடிவாதம் பிடிக்காம நீ கல்யாணத்துக்கு வாப்பா. நான் தான் சொல்றேனே, உன்னை கூப்பிடுறதுக்கு யார வேணாலும் வர சொல்றேன்னு.
யாரையும் வர சொல்ல தேவையில்லை, ஒருத்த மட்டும் வராம இருந்தா போதும். அப்ப பாப்போம். நான் கல்யாணத்துக்கு வரணும்னு நீங்க எல்லாம் அவ்வளவு துடிக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா உன் சின்ன மகனை இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லு.
போடா வெறுப்பையில. ஏண்டா யாரு வந்து என்ன சொன்னாலும் உனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல. கோபி வரக்கூடாது, கோபியை ஒதுக்கி வைக்கணும், கோபி வேணாம், இதை தவிர உனக்கு வேற சிந்தனை இல்லைல்ல. நீ வேணுங்கிறதுக்காக கோபிய குடும்பத்தை விட்டு தள்ளி வச்சேன்டா. அப்ப கூட நீ வேணான்னு அவன் சொன்னதே கிடையாதுடா. உலகத்துல புள்ள அம்மாவை தள்ளி வச்ச கதை தான் உண்டே தவிர அம்மா புள்ளைய தள்ளி வச்ச கதையை எங்கேயாவது கேட்டிருக்கியாடா? நான் பண்ணேன்டா. கைக்கு கிடைச்ச மூத்த மகனை தக்க வைக்கிறதுக்காக கையில இருந்த இளைய மகனை குப்பை மாதிரி தூக்கி போட்டேன்டா. இன்னைக்கு வரைக்கும் ஏமா அப்படி பண்ணுனேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவன் சொன்னது இல்லடா. கேட்டியே, காலையில இல்லாத அக்கறை இப்ப எப்படி பொத்துக்கிட்டு வந்துச்சுன்னு. இந்த மாதிரி அவன் கேட்கலடா. நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு நான் பண்ண அக்கிரமத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு தள்ளி இருந்தான். இனிமே நான் அவனுக்கு இன்னும் என்னடா பண்ணணும்? அவனுக்கு என்ன நடந்தா அவனுக்கு திருப்தியா இருக்கும்? எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போற ஒருத்த மேல உனக்கு என்னடா அவ்வளவு கோவம்? டேய், கோபி இந்த கல்யாணத்துக்கு வருவான், வருவான் என்னடா வருவான்? அவன் தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணனா, அவன் தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பான். யோசிச்சு பாக்குறதுக்கு உனக்கு அறிவு இருந்து நீ வந்தாவா வராட்டி போடா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கை வீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.